ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு இது வரைக்கும் அறிவிச்சிருக்கக்கூடிய முக்கியமான தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். குரூப் 1லையும் சரி, குரூப் 4லையும் சரி டேஸ் அதிகமாக கேட்பாங்க. இந்த டேஸ் ப்ளஸ் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டேஸ்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. முதல்ல தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் பிறந்த நாளான பிப்ரவரி 19 தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க 2024. 2025 பிப்ரவரி 19லேருந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக காவலர்களை கௌரவிக்கும் விதமாக ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 6ஆம் தேதி வந்து காவலர் தினம் வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தமிழ் மொழி தியாகிகள் தினம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 25ஆம் தேதி தமிழ் மொழி தியாகிகள் தினம் வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு இருக்காங்க. 1939 இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் உயிர் நீத்தவர்களோட நினைவாக தான் இந்த தமிழ் மொழி தியாகிகள் தினம் வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக திருக்குறள் வாரம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் கடைசி வாரம் வந்து திருக்குறள் வாரமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருந்தாங்க, 2025 சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக போதைப்பொருள் ஒழிப்பு தினம். ஸோ தமிழகத்தில் ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருது 2022லேருந்து. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் மாநாடு, விழிப்புணர்வு மாநாடு வந்து நடத்துவாங்க. போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்ற உறுதிமொழியும் ஏற்கப்படும். அடுத்ததாக புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாள், அதாவது ஜனவரி 12ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் அயலக தமிழர் நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அடுத்ததாக அம்பேத்கர் பிறந்த தினமான ஏப்ரல் 14 ஒவ்வொரு வருஷமும் சமத்துவ நாளாக கொண்டாடப்படும். பெரியார் பிறந்த தினமான செப்டம்பர் 17 சமூக நீதி நாளாக கொண்டாடப்படும். வள்ளலார் பிறந்த நாளான அக்டோபர் 5 தனி பெருங்கருணை நாளாக கொண்டாடப்படும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் வஉசி நினைவு நாளான நவம்பர் 18 தியாக திருநாளாக கொண்டாடப்பட்டு வருது. அப்துல் கலாம் பிறந்த நாளான அக்டோபர் 15 இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடப்பட்டு வருது. காமராசருடைய பிறந்த தினமான ஜூலை 15 ஒவ்வொரு வருஷமும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருது. கருணாநிதி பிறந்த நாளான ஜூன் 3 சுய உதவி குழுக்கள் தினமாக கொண்டாடப்படும்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மொழி நாளாகும், தமிழ் செம்மொழி நாளாக கருணாநிதி பிறந்த நாளான ஜூன் 3 கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் அறிவிச்சிருந்தாங்க. அடுத்ததாக ஜெயலலிதா பிறந்த நாளான பிப்ரவரி 24 மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக பசுமை தமிழ்நாடு தினம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 24ஆம் தேதி பசுமை தமிழ்நாடு தினமாக வந்து கொண்டாடிட்டு வராங்க 2023லேருந்து. எதுக்காக அப்படின்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 33% மரங்கள் வந்து இருந்திருக்கணும். பட் 21% மரங்கள் தான் இருக்குது. ஸோ அதை 33ஆக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 24 பார்த்திங்கன்னா மாநிலம் முழுதும் மரங்கள் வந்து நடப்பட்டு வருது. ஸோ செப்டம்பர் 24 பசுமை தமிழ்நாடு தினமாக கொண்டாடப்பட்டு வருது.
அடுத்ததாக பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட தினம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் 7ஆம் தேதி பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. இந்த திட்டத்தை அறிவித்த நாள் தான் வந்து அக்டோபர் 7 1961இல். ஸோ அப்போலேருந்து அக்டோபர் 7 பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட தினமாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக தமிழ்நாடு நாள். ஸோ ஜூலை 18 ஒவ்வொரு வருஷமும் 2022லேருந்து ஜூலை 18 தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்பட்டு வருது. ஏன் இந்த ஜூலை 18 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1968 ஜூலை 18 தான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றுறதுக்கு, அதாவது மதராஸ்னு இருந்திருக்கும், அது தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றுறதுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள் தான் இந்த ஜூலை 18. 2022 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் 1 தான் தமிழ்நாடு நாளாக கொண்டாடிட்டு வந்தாங்க. 2022லேருந்து தான் ஜூலை 18 தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக மாநில வரையாடுகள் தினம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் 7ஆம் தேதி மாநில வரையாடுகள் தினமாக வந்து கொண்டாடப்பட்டு வருது. ERC டேவிடார் பிறந்த நாள் தான் அக்டோபர் 7. ஸோ இந்தியாவை சேர்ந்த வனவிலங்கு பாதுகாவலர் 1963இல் முதல் முறையாக நீலகிரி பகுதிகளில் நீலகிரி வரையாடுகளுடைய கணக்கெடுப்பை நடத்தினது இவர் தான். அதே போல் 1975இல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய நீலகிரி வரையாடுகளுக்கான கணக்கெடுப்பையும் விரிவான கணக்கெடுப்பை இவர் தான் நடத்தியிருப்பார். ஸோ இவருடைய பிறந்த நாள் தான் அக்டோபர் 7. அந்த தினம்தான் மாநில வரையாடுகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக தமிழ்நாடு உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 23ஆம் தேதி தமிழ்நாட்டில் உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. 2008 செப்டம்பரில் ஹிதேந்திரன் அப்படின்றவர் விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைஞ்சிருப்பார். அவருடைய உறுப்புகளை வந்து தானம் செஞ்சுருப்பாங்க. அவருடைய நினைவு தினம் தான் செப்டம்பர் 23. ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டில் உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதுக்கப்புறமா தான் உடல் உறுப்பு தானம் செய்கிறது வந்து அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு தான் இப்போ உடல் உறுப்பு தானத்தில் முன்னிலையில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 23ஆம் தேதி தமிழ்நாட்டில் உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கப்படுது. அடுத்ததாக பாரதியாருடைய நினைவு நாளுன்னு செப்டம்பர் 11 மகாகவி தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிந்த நாளான நவம்பர் 1 எல்லை போராட்ட தியாகிகள் நாளாக அனுசரிக்கப்படுது. அதே போல் நவம்பர் 1 மாநில உள்ளாட்சி தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. டிசம்பர் 18 ஒவ்வொரு வருஷமும் மாநில சிறுபான்மையினர் உரிமைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக வணிகர் தினம் மே 5ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் வணிகர் தினம் வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மே 5 தான் பார்த்திங்கன்னா வணிகர்கள் அவங்களுடைய வணிகர் சங்க மாநாடுகள் வந்து நடத்தப்படும். ஸோ வணிகர்களை கௌரவிக்கிற வகையில், அவங்கள ஊக்கப்படுத்துகிற வகையில் மே 5ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் வணிகர் தினம் கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக ஆண்டுக்கு 6 கிராம சபை கூட்டங்கள் வந்து நடைபெறணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து தமிழகத்தில்.
ஸோ குடியரசு தினமான ஜனவரி 26, தொழிலாளர் தினமான மே 1, சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15, காந்தி பிறந்த தினமான அக்டோபர் 2, உலக தண்ணீர் தினமான மார்ச் 22, மாநில உள்ளாட்சி தினமான நவம்பர் 1. ஸோ ஆண்டுக்கு இந்த 6 நாட்களில் 6 கிராம சபை கூட்டங்கள் வந்து நடைபெறணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக இதே போல் தமிழ்நாட்டோடைய நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் ஆண்டுக்கு 4 முறை ஏரியா சபை கூட்டங்கள் வந்து நடைபெறணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதாவது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை வந்து வார்டு, அந்த அமைப்புகளோட வார்டு ஒவ்வொன்றையும் வந்து பகுதிகளாக பிரிப்பாங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் ஏரியா சபையை வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த ஏரியா சபையை வந்து அப்பப்போ கூட்டங்களை வந்து நடத்தணும். 2022 தான் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் வார்டு கமிட்டி ஏரியா சபை விதிகள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா 4 முறை வந்து வருஷத்துக்கு ஏரியா சபை கூட்டங்கள் நடைபெறணும்னு சொல்லியிருந்தாங்க. தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி 25, அம்பேத்கர் பிறந்த தினமான ஏப்ரல் 14, அண்ணா பிறந்த தினமான செப்டம்பர் 15, சர்வதேச மனித உரிமை தினமான டிசம்பர் 10. ஸோ இந்த 4 நாட்களும் 4 முறை ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஏரியா சபை கூட்டங்கள் நடைபெறணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடியுது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.